நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை குறித்து தெளிவாக சொல்கிறார். மனுஷர்கள் இன்றைக்கு தாங்கள் செய்கிற குற்றங்களை இன்றைக்கு உணரத்தக்கதான இல்லை. சங்கீதக்காரனான தாவீது சொல்கிறான், என் அக்கிரமம் பெரிது, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று சொல்லி. தேவரீர் ஒருவருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், பொல்லாப்பானதை நடப்பிடித்தேன், நீர் பேசும்போது நீதி விளங்கும், நீ நியாயம் தீர்க்கும்போது பரிசுத்தம் விளங்கும், இதை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரனான தாவீது சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு செய்த குற்றத்தை இன்றைக்கு மனிதர்கள் ஒப்புக்கொள்வதற்கு மனம் மறுக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் குற்றத்தை உணர்ந்து என் முகத்தை நோக்கி பார்க்கும் மட்டும் நான் என் ஸ்தானத்திற்கு என்ன செய்வேன்னா போய்விடுவேன். அவருடைய ஸ்தானம் என்ன? அந்த பரலோகம். அந்த பரலோகம், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன அந்த இடத்திற்கு என்ன செய்வார்னா போய்விடுவார். அப்போ அவர் இறங்கி வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? நாம் செய்த குற்றத்தை உணர்ந்து அவரை நோக்கி கூப்பிடணும், அவர் முகத்தை நோக்கி பார்க்கணும். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச்செய்து ஆபத்தில் அவனோடு இருந்து தப்பித்து அவனை என்ன செய்வேன்னா நான் கனப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஆபத்தில் அவரை கருத்தாக தேடும்போது தான் ஆண்டவர் என்ன செய்வார்னா உதவி செய்வார். எப்போ ஆபத்தில் தேடணும்? குற்றத்தை உணர்ந்து நான் செய்த பாவத்தை மன்னிங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு தேடி பாருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.